ஆதித்ய சோமாஜா மங்களாஜ புதாஜ குரு சுக்கர சனிபிய ராகவே கேதவே நமோ நமகா வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உன் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாலையும் வணங்குகிறேன் அன்பு பக்தர்களே சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த சனிப்பெயிற்சி எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில் போவார் பனிரெண்டு ராசி என்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு அதனால கும்பராசி என்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க பனிரெண்டு ராசி என்பர்களும் மேஷ ராசி அப்படி தான் சொல்லுவார் ரிஷபமும் அதை தான் சொல்லுவார் ஏங்க இந்த சனி பயிற்சி நடக்குமா நடக்காதாங்க நடக்குமா நடக்காதா சாமி இன்னா சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார் நல்லது எல்ல இடத்துக்கு மாறுவார் தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கழகங்கள் உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள் சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர் எக்கச்சக்கமான அதிகாரம் கிடச்சி போச்சு அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியா போனதால நாம தப்பிச்சோம் அங்கங்க யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம் இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க யுத்தமா நடந்துகிட்டு இருக்கு அமாஸ் போர் பாக்குறீங்க இஸ்ரேல் போர் பாக்குறீங்க உக்ரைன் ரஷ்யா போர் பாக்குறீங்க அப்போ அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பாக்குறீங்க இதெல்லாம் காரணம் என்னன்னா சனி பகவான் அந்த திரிகோண வீட்டுல உக்காந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடைச்சி போச்சு அவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார் குருவுக்கும் வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க பனிரெண்டு ராசி அன்பர்களுமே கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க இன்னும் கூட சொல்லப்போனா எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி சனியாவது பயிற்சியாவது கவனிப்பாங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அதட்டலா உதாசீனமாக பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பயிற்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல் அப்படியே மாட்டிக்கிட்டாங்க ஒரு அரசியல் தலைவரெல்லாம் அதை சொல்லுவார் போயாகமுன்னு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமா சொல்லுவார் அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட பிஏ கிட்ட சொல்லுவாங்க நம்ம போய் பார்க்கும்போது கம்மலருங்க சாமி அப்படின்பார் அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி சனி வெளியில போகும்போது சிக்கல போய் மாட்டி விட்டார் உண்மையிலே இருக்கார் போல இருக்க அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனி பயிற்சி நெருங்குகின்ற சமயத்தில் சாமி நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்க வேலை செய்கிறார் போல இருக்க அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான் அப்பேற்பட்ட சனிப்பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள் தொழில் பிசினஸ் ஆகட்டும் மெயினாக நாட்டு நடப்பு பொருளாதாரம் அரசியல் அமைப்பு அரசாங்கம் அரசியல் தலைவர்கள் இன்னொரு பக்கம் சினிமா துறை அதே போல பொருளா மெயினாக பொருளாதாரம் விவசாயம் எல்லா சப்ஜெக்ட்லயும் மெயினாக கழகங்கள் ஒரு பெரிய மனக்குழப்பம் அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது சிரமம் ஃபெயிலியர் ஆயிருக்கும் அப்போ பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பயிற்சி நடக்க போகுது அதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி சனிப்பயிற்சி மட்டுமே அப்போ சாமி உங்களுக்கு வந்து வாக்கி பஞ்சாங்கத்தின்படி சனிப்பயிற்சி எப்பன்னா சேம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஸ்வாபசு வருடம் அதே போல பங்குனி மாசம் நடைபெறுகிறது நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது அப்ப இந்த சனி பயிற்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நிகழ்கிறது முப்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் என்னையும் சேர்த்துக்கோங்களேன் என்னையும் சேர்த்துக்கோங்களேன் அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை சனியை போல கெடுப்பாரும் இல்லை சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது அவரை யாரும் தடுக்கவே முடியாது அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ள போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது உள்ள ரூம்ல போட்டு சனி பகவான் நாலு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு யாராவது உள்ள போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்துக்கடான்னு சொன்னா போறவனுக்கு உதவிடும் கர்மாவை சனி பகவான் அந்த பைல கையில எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார் இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்கப் போகுது நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகிடும் அமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும் புரியுதா யாரோ நல்லவங்க வீட்டில் போய் உட்காரும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும் அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்கார்ந்தார் அவர் வீடாக இருந்தது அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது இப்போ போகிறது குருவுடைய வீடு குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போகிறார் புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில் ரெண்டு கேந்திரத்திலே சாமிங்க இருக்க போகிறாங்க தெய்வங்கள் இருக்க போகுது அரசாட்சி செய்ய போகிறாங்க அரசியல் மாற்றங்கள் நிகழப் போகுது நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப் போகுது தேசம் மட்டும் அல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது ஸோ நிறைய சப்ஜெக்ட் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் இதுவே இன்ட்ரோடக்ஷனே பெரிய வீடியோவாக போயிடும் வாருங்கள் அன்பர்களே உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துக்கணும் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி அன்பர்களே இந்த சனிப்பெயர்ச்சி முதல்ல துலாம் ராசி என்பர்களே இந்த சனிப்பயிற்சிக்கான ஒரு மிகப்பெரிய பரிகார யாக வேள்வி நடைபெறுகிறது உங்களுக்கு விருப்பம் இருக்குமேயானால் அந்த யாக வேள்வியில் நீங்கள் பங்கு பெறலாம் ரைட் துலாம் ராசி என்பர்களே ஆவனோடு எதிர்பார்த்த சனிப்பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சியால் சாதகமும் இல்லை பாதகமும் இல்லை துலாம் ராசியை பொறுத்த வரையில் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு அஞ்சாவது வீட்டில் இருந்த சனியால் நிறைய நிறைய பிரச்சனைகளை துலாம் ராசி அன்பர்கள் சந்தித்திருப்பார்கள் எல்லாமே கௌரவ பிரச்சனையாக இருக்கும் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளாக இருக்கும் சென்டிமெண்டா அல்லது சென்சிபிளான ஒரு ப்ராப்ளமாக இருக்கும் ரொம்ப சென்சிட்டிவான ப்ராப்ளமாக இருக்கும் ஃபேமிலிக்குள்ளே இருக்கலாம் அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கலாம் உங்களை விட தாழ்ந்தவங்க ஒன்றும் இல்லாதவங்களாம் அவங்கள வந்து ஒரு வச்சு ஜெயிக்கக்கூடிய வகையில் இருக்கலாம் நீங்கள் பார்த்து வளர்த்து விட்டவங்க நீங்கள் பார்த்து உதவி பண்ணவங்க எல்லாம் கூட அவங்கள பதம் பார்த்துருக்கலாம் அவங்க ஜெயிச்சு நீங்கள் தோற்றுருக்கலாம் வாழ்க்கையில் வசதியில் வேலை வாய்ப்புல தொழிலில் பதவிகளில் இது எங்க வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம் அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் சந்திரனுக்கு துலாம் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஆறு பன்னெண்டாக இருந்த ராகு கேது இந்த கோச்சாரங்கள்லாம் ரொம்ப முக்கியம் ராகு கேது ஆறு பன்னெண்டுல தானே இருக்கு அதனால துலாம் ராசிக்கு நன்மை தானே அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இல்லை அப்ப சனியுடைய சனிக்கு ரெண்டு பன்னெண்டா உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்ப இந்த மாதிரியான தொடர் தோல்விகளை சந்தித்து வரக்கூடிய துலாம ராசி அன்பர்களே இந்த சனி பயிற்சியால் உங்களுக்கு சாதகமும் இல்லை பாதகமும் நல்லதே நடக்கமானாங்க துலாம ராசிக்கு நானே சொல்லுவேன் நல்லதே நடக்கமானான் அவங்க இதுக்கு முன்னாடி எப்படி ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்தாங்களோ ஏழ்மையான சூழ்நிலை இருந்தாங்களோ நிம்மதியா இருந்தாங்களா அந்த நிம்மதியை கொடுத்தா போறோம் உண்மை தானே அது வந்தா போறோம்ல வளர்ச்சியே வேண்டாம் சாமி நான் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நிம்மதியா இருந்தனோ ஒரு பேர் புகழோடு இருந்தனோ அதை போல அந்த பேர் புகழ் எனக்கு கிடைச்சாலே போதுமானது நிம்மதி கிடைத்தாலே போதுமானது எனக்கு இந்த புதிய வளர்ச்சியே எனக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சாதகமும் இல்லை பாதகமும் இல்லை நிம்மதியான ஒரு வாழ்க்கை நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என துலாம் ராசி அன்பர்களே அப்போ இந்த சனி பொறுத்த வரையில ஆறாம் இடத்துக்கு செல்லக்கூடிய சனி பகவான் குருவுடைய வீட்டிலே அமைந்து ஒரு பக்கம் ஆறுல சனி அந்த ஆறுல சனி பகவானுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல அப்ப இந்த சனி குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்த போகிறது நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனது துலாம் ராசி அன்பர்களே ஏன்னா இந்த துலா ராசியில் வந்து அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க அரசியல் தலைவர்கள் பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க ஆளும் கட்சியில் இருக்கிறாங்க இப்போ லைவா பீரியடில் இருக்கிறாங்க அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறார்கள் அதே போல எதிர்கட்சியில் இருக்கிறாங்க அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள் வளர்ந்து வரக்கூடியவர்கள் இருக்கிறாங்க சினிமா துறையில் இருக்கிறாங்க சினிமா துறையில் உயர்ந்த குடும்பங்கள் நல்ல பேர் புகழ் தமிழ்நாட்டில் கொடிகட்டி பிறந்தவங்க சினிமா துறையில் இருக்கிறாங்க மீடியா பத்திரிகை அல்லது தொலைக்காட்சி மீடியா துறையில் இருக்காங்க சின்ன துறையில் இருக்கிறாங்க மெயினாக பிஸ்னஸ் மேன் பெரிய தொழில் குடும்பம் மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அப்போ அந்த மாதிரி குடும்பங்கள் இருக்கிறாங்க அதே போல தொழில் அதிபர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அரசியல் சார்ந்தவர்கள் அப்ப துலாம் ராசி உலகம் முழுவதும் வாழக்கூடிய வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை துலாம் ராசி நேயர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகும் ஏதோ ஒரு சின்ன தடை இருக்கு சாமி அந்த சின்ன தடை தான் என்னை போட்டு பாட்டி வதைக்குது அந்த ஒரே ஒரு கேப்பை விலகிடுச்சு நான் சூப்பர் ஆயிடுவேன் நான் கண்டிப்பா வின் பண்ணியிருக்கணும் சாமி நான் கண்டிப்பா ஜெயிச்சிருக்கணும் எப்படியோ நான் கோட்டை விட்டுட்டேன் இதை போல ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களும் அவங்க அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ப அவரவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப வெற்றி தோல்விகள் அங்கு அமைந்திருக்கும் ஆனால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே இந்த சனிப்பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மைகளே அதிகம் ஏற குறைய எண்பத்தி அஞ்சு சதவிகிதம் துலாமராசி அன்பர்களுக்கு நன்மை நடக்கப் போகுது எண்பத்தஞ்சு சதவிகிதம் ராசி அன்பர்களுக்கு நன்மை நடக்கப் போகுது அப்போது வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் செய்தொழிலாக இருக்கலாம் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் வணிகம் சார்ந்து இருக்கலாம் பிசினஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் உள்நாட்டு பிரச்சனையாக இருக்கலாம் வெளிநாட்டுல வாழக்கூடிய இன ராசி அன்பர்களாக இருக்கலாம் ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம் குடும்ப பெண்களாக இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் பிசினஸ் மேனாக இருக்கலாம் அப்ப எந்த நிலையில் உலகம் முழுவதும் நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அல்லது எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் பிரைவேட் ஜாப் இருக்கலாம் எனி பிஸ்னஸ் என்னை செய்பவராக இருந்தாலும் துலாம் ராசியாக இருப்பீர்களே ஆனால் நிறைய இழப்பு சாமி நிறைய இழந்துட்டோம் கையில இருந்து எல்லாமே காலி ஆயிடுச்சு சரி பண்ணி கொடுங்க நான் நிச்சயமா வாராகியமாக செய்கிறேன் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை ஃபோன் கால்ஸ் துலாம் ராசி என்பர்கள் உலகம் முழுவதிலிருந்து எனக்கு நிச்சயமா கொஞ்சம் பிசினஸ் சரி பண்ணி கொடுங்க சாமி நான் கண்டிப்பாக வரகமாக செய்கிறேன் அதே போல துலாம ராசி என்பர்களே இந்த சனிப்பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது திரும்பவும் நீங்க பழைய சூழ்நிலையில ஒரு எப்படி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிம்மதியான சூழ்நிலையில இருந்தீங்களோ அந்த நிம்மதி மகிழ்ச்சி மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இந்த சனிப்பெயர்ச்சி அமைகிறது அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம் துலாம் ராசியை பொறுத்தவரையில உடல்நிலை ஆரோக்கியம் கெட்டு போச்சு உடல்நிலை ஆரோக்கியம் மொத்தமா கெட்டு சாமி சரியாவே இல்ல ஆரோக்கியம் அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல செய்வினை கோளார்கள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெயினா செய்வினை கோளார்கள் நிறைய பார்க்கிறோம் நாம இந்த மலேசியா சிங்கப்பூர் கனடா யூகே செய்ய அதே போல உள்நாட்டில எதிரிகளுடைய தொந்தரவுகள் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம் தொழில் போட்டிகள் வியாபார போட்டிகள் அரசியல் நெருக்கடிகள் பதவி போட்டிகள் மெயினா பதவி போட்டிகள் வம்பு வழக்குகள் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம் ஹயர் ஆஃபீஸருடைய ப்ராப்ளம் என்கொயரிகள் சிறை தண்டனைகள் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு இதெல்லாம் சனி பகவானால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அப்போ நிச்சயமாக அதெல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு என தருமை துலாம் ராசி அன்பர்களே அதே போல் சொத்து பிரச்சனைகள் இடப்பிரச்சனைகள் வீடு கட்டுறது வீடு வாங்குவது அதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டிருப்பது இதெல்லாம் ஏதேனும் தொய்வுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு அதே போல் வீட்டில் மங்கள விசேஷங்கள் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சனி பகவான் கிட்ட இருந்து நடத்தி வைப்பாரு குழந்தை பாக்கியம் திருமண யோகங்கள் இவையெல்லாம் கூட அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு இன்னும் சொல்லப்போனால் எனதருமை தருமை துலாமராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் நிறைய துலாமராசி என்பர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு அதே போல் கல்விகளில் சிறந்து விளங்குவீர்கள் நிறைய ஒரு ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறீங்க ஒரு சார்ட்டட் அக்கௌண்ட் சிஏ படிக்கிறீங்க அல்லது வேறு நிறைய ஜேஇ படிக்கிறீங்க நீட் படிக்கிறீங்க அப்புறம் மாணவ செல்வங்களுக்கு அதெல்லாம் சிறந்த இடம் கிடைக்கும் என் பச என் பையனுக்கு சீட் கிடைக்குமா அல்லது ஹையர் ஸ்டடீஸ் என்ன படிப்பாங்க என் பொண்ணு வெளிநாட்டு போய் ஹையர் ஸ்டடீஸ் படிப்பாங்களா இது போன்ற மாணவ செல்வங்கள் நிறைய வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது அதே தான் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா எனக்கு இப்பதான் சாமி ஜாப் போச்சு எனக்கு ஜாப் கிடைக்குமா ஆனால் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே அப்போ துலாம் ராசி அன்பர்களே இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையில் உங்களுக்கு அற்புதமான முறையில் அமைகிறது காலமும் நேரமும் துலாம் ராசிக்கு சிறப்பான முறையில் உள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய மனசு கஷ்டம் மன கவலைகள் மனக்குழப்பம் ஒரு டிப்ரெஷன்ஸ் மனசில் இருக்கக்கூடிய பயம் இவையெல்லாம் விலகி நல்ல முறையில் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான முறையில் அமைகிறது துலாம் ராசி அன்பர்களே அப்போ இது எல்லாமே தான் சாமி எல்லாமே பாசிட்டிவா இருக்கு பட் எனக்கு இது நல்லது நடக்குமா நீங்கள் சொல்கிறது எனக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய தலையெழுத்துன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பிறப்பு தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இருவர் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி